ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சூப்பரான ஒரு கேரட் கீர் ரெடி பண்ணலாம் வாங்க. அதுக்கு நான் ஒரு முந்நூறு எம்எல் பால் எடுத்துருக்கேங்க. அதை ஒரு பேனில் ஊற்றிட்டு நல்லா சூ சூடு பண்ணிக்கலாம். நல்லா அந்த மாதிரி கொதி வரணும். நல்லா கிளறி விட்டுருங்க. பால் நல்லா இந்த மாதிரி கொதிச்சு வரணும். ஒரு கால் மணி நேரம் நல்லா கொதிச்சு வரட்டும். ஒரு நாலு கேரட் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணிடுங்க. ஒரு பத்து முந்திரி பருப்பு சேர்த்திக்கலாங்க. அண்டு கொஞ்சமாக பால் ஊற்றிக்கலாம். அதை ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ நம்ம கொதிச்சிட்ருக்கிற பாலில் வந்து இந்த கேரட்டு அரைச்சி பேஸ்ட்டை ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கொதிச்சு வரும். அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதில் மில்க் மெய்டு ஆட் பண்ணுறேன் நானே. கொஞ்சமாக மில்க் மெய்டு ஆட் பண்ணிக்கலாம் டேஸ்ட்டுக்காக. குழந்தைங்க கேரட் பொரியலாக செஞ்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி கேரட் கீரை செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க, விரும்பி குடிப்பாங்க. இப்போ சுகர் உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதாங்க, கேரட் கீர் ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் சூடாகவும் ச சர்வ் பண்ணிக்கலாம். சர்வ் பண்ணி சூடாக குடிக்கணாவும் குடிக்கலாம். இல்லைன்னா ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு குடிக்கணாவும் குடிக்கலாம். நம்மளோட இஷ்டம்தான். வெயிலுக்கு இதமாக நீங்கள் சில்லுன்னு பண்ணி குடிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒரு டம்ளரில் ஊற்றிட்டு மேலே வந்து பாதாம் முந்திரி இந்த மாதிரி டெக்கரேஷனுக்காக போட்டுட்டு நீங்கள் சர்வ் பண்ணிடுங்க. அவ்வளோதான். நான் முந்திரியும் பாதாமும் ஆட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய். சூப்பரான கேரட் கீர் ரெடி ஆயிடுச்சு.